ஓம் நம சிவாய.
வணக்கம். மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் குரு இந்த மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கார் உங்கள் ராசிக்கு. அப்புறம் 4ஆம் இடத்துக்கு வர்றார். அது இல்லாமல் உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருக்கார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு குரு பகவான் பார்க்குறார். வாழ்க்கையில் முதல்ல 12ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. ஒன்று முதலீடு, இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள். ஆக இந்த மாதம் யாருக்கெல்லாம் பெருசாக வசதி இருக்கோ நீங்கள் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. சரி, அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வருமானங்கள் இருக்கணும், பொருளாதார சூழ்நிலைகள் இருக்கணும், கையில் பணம் இருக்கணும், தனம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஃபினான்சியலாக பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஏன்னா உங்களுடைய 2ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாதம் 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் இருக்கார். 10 அப்படின்னாலே வருமானங்கள், சம்பாத்தியங்கள், கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் முதலீட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ரெண்டுமே உங்கள் கையில் தான் இருக்குது. வசதி இருக்கிறவங்க பண்ணுங்க. ஆனாலும் கூட நம்முடைய வருமானங்கள் ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்புகள் தான் இந்த மாதம் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிக்குரியவர் சுக்கிர பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 20ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வர்றார். இது ரெண்டுமே நல்லது தான். 9 இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம். 10 உங்களுடைய முயற்சிக்கு கிடைச்ச எஃபர்ட்டுக்கான பலன், உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். ஸோ அதனால் இந்த மாதம் சும்மா இருக்க முடியாது. சின்ன சின்ன சனி உங்கள் ராசியில் உட்காந்துருக்காரு. அதனால தான் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக அவர் இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் எவராலையும் வரக்கூடிய பிரச்சனை வந்து விடுபடணும். சனியால் என்ன நமக்கு பிரச்சனை? முதல்ல சுறுசுறுப்பை குறைச்சிருவார், சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்துவார், வாழ்க்கையில் அலட்சியமான விஷயங்கள் இருக்கும். நீங்கள் பெரிய லெவலில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் முயற்சி பண்ணால் கூட உங்களுக்கான பலன் கிடைக்கிறல தடை. இதெல்லாம் தான் அவருடைய இயற்கையான குணாதிசயங்கள். ஆனாலும் இன்னொரு பக்கம் அவருடைய குணம் போராட்டம். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு அளவு முயற்சி பண்ணுறீங்க அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. போராடி போராடி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு. எப்பயுமே அவர் வெற்றியை கொடுத்தான்னா வாழ்நாள் முழுவதும் நமக்கு நிரந்தரமாக இருப்பதற்கான சூழ்நிலைகள். இது இன்னொரு பக்கம் அவருடைய குணாதிசயங்கள். ஸோ அதனால் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வேண்டாம். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், அவரே உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார்.
ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன் 9ல் இருக்குது, உங்களுடைய முயற்சியை பார்க்குறார். எண்ணங்கள் சிந்தனைகள் பெரிய லெவலில் இருக்கணும். ஸோ யாரை நீங்கள் ஃபெய்த்தாக நம்பியிருக்கீங்களோ அவங்கள நம்பிக்கையோடு இருங்க. யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணுமோ அவங்களோடெல்லாம் இந்த மீடியேட்டர் இல்லாமல் நீங்களே தொடர்பு கொள்ளுங்க. அத்தனை விதமான தகவல் தொடரை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. நீங்கள் இந்த காலங்களில் ஒரு ஷார்ட் ஜேர்னி போகிறதுக்கோ அல்லது ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கான பிளானிங், அதுக்காக டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறது, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அது மட்டுமல்ல, இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் இருக்குது. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் கிளியர் ஆகும். ரொம்ப நாளாக சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, என்னுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் எப்படி விற்கும் தெரியலங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஆக இந்த மாதத்தில் உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். உறவுகள் பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளால் நன்மை, மகிழ்ச்சி இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 5ஆம் தேதிக்கு அப்புறம் குரு 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். குழந்தைகள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கு அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரியறதுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, குரு உங்களுக்கு 4ல் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுடைய கல்வி நல்லாயிருக்கும். எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வாழ்க்கையில் எப்பயுமே 4ஆம் இடம் திருப்தியற்ற ஒரு மனநிலையை கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் மேலே அதனால் அது விஷயத்தில் கவனம். நீங்கள் இந்த காலங்களில் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ப்ரொடக்ஷனும் தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட்டும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், லாபம் கிடைக்கும். இந்த காலங்களில் வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இடம் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு, நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களை வாழ்க்கை நடத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. அதுலேயும் குறிப்பாக மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை அல்லது பெரிய லெவலில் ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ இந்த மாதம் கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சூரியன் இந்த மாதத்தில் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வர்றார். உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்க, நீங்கள் கவர்மெண்ட் அல்லது ப்ரைவேட் ஆர் எனி அது ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருந்தீங்கன்னாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதம் change of profession, change of places and change of company இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் ரொம்ப நல்லாவே இருக்குது. அதுலேயும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு லோன் எதுவும் கேட்டிருக்கீங்க, ரொம்ப நாளாக கடன் கேட்டிருக்கேன், கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கல, டிலே ஆகுதுங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதியிருக்கீங்க, குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்கன்னா டெஃபினட்டாக ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க.
அது இல்லாமல் ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்திருக்கேன் கிடைக்குமாங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக நல்ல ஆண் வேலையாட்களை எதிர்பார்க்குறவங்களுக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் உண்டு. நல்ல ஒரு வேலையாட்கள் கிடைப்பாங்க. அது இல்லாமல் வீட்டில் ஏதாவது ரொம்ப நல்லா வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும், பெட் அனிமல்ஸ் நினைக்கிறவங்களுக்கு வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸுமே 6ஆம் தேதிக்கு அப்புறம் பரவாயில்ல. பிஸ்னஸில் யாராவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க, அல்லது பார்ட்னருக்காக உழைப்பீங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். ஸோ இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் வேண்டான்னவங்க மேரேஜ் லைஃப்பில் தள்ளி போனவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. அதே மீன ராசியில் பிறந்த அவங்களுக்கு யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களா பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அதிலே இந்த மாதம் உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு காரியம் ஆகணும்னா ஆகும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு செலிபிரேட்டியுடைய நட்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க பண்ணுங்கள். இந்த காலங்களில் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அது கிடைக்குமான்னு தெரியலங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஆக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பெருசாக நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், பொறுமை நிதானமாக இருங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த டிசம்பர் 15க்கு அப்புறம் உங்களுக்கான அந்தஸ்து கூடும், வருமானங்கள் கூடும். வருமானத்தை காட்டிலும் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் இருக்குது, வருமானங்கள் நார்மலாக இருக்குது. விளையாட்டுத்துறையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஸ்போர்ட்ஸில் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை நல்லா கும்பிடுங்க. அது இல்லாமல் சித்தர்களுடைய வழிபாடு அதிகப்படுத்துங்க. துர்க்கையோ அல்லது காளியோ கும்பிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசியிலே சனி அப்படி இருக்கிறது, பைரவருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு அதனால் பெரிய லெவலில் வரக்கூடிய பிரச்சனையுடைய தன்மை குறையும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.